அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Thirunindravur லேருந்து திருப்பதி வரைக்கும் போடப்பட்டிருக்கிற புதிய outer Ring Road தான் இது. கிட்டத்தட்ட அறுபது சதவிகித வேலைகள் முடிந்ததாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இது போன்ற சாலைகள் வரவேற்கத்தக்கது தான். ஆனால் குறிப்பாக ஒரு இடத்துல இறங்கி வருகிற இடத்துல பாலத்தினுடைய பில்லர் வந்து எவ்வளவு தூரம் வெளியில வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க இதில் பாக்குறீங்க. பாலத்தினுடைய பில்லரை வந்து நம்ம இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அதுதான் பேஸ்மெண்ட் அப்படிங்கிறதுனால சரி அந்த விஷயத்தை விட்டுருவோம். ஆனால் இந்த சாலையை கொஞ்சம் தள்ளி இந்த பில்லர்லேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது அங்கே உள்ள பொதுமக்கள் வந்து போனவர்களுடைய கருத்தாக இருந்தது. அதை தான் உங்களுக்கு நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். இதனால் வருங்காலத்தில் நடக்கவிருக்கிற ஆபத்துகளை முன்னக்கூட்டியே எச்சரிக்கும் விதமாக தான் இந்த வீடியோ பதிவை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னும் முழுதாக முழுமை பெறாமல் இருக்கிற இந்த சாலையில் நாங்கள் வந்துட்டு இருக்கும் போதே அரசாங்க வண்டிகளும் சரி, நிறைய இளைஞர்களும் சரி, கார்லையும் பைக்லையும் அவ்வளவு வேகமாக நூற்றி இருபது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் டிராவல் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. ஒருவேளை ஃபியூச்சரில் வந்து இந்த ரோடு முழுமை அடைந்ததுக்கு பிறகு இந்த ரோட்டில் எப்படி போவாங்க அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. எண்பது முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் டிராவல் பண்ணலாம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாலும் பொதுமக்கள் அப்படி தான் டிராவல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் சென்னை outer Ring Road ல நின்று பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வருங்காலத்தில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த ரோட்டுக்கும் பில்லருக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி ரோட்டை கொஞ்சம் தள்ளி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். கண்டிப்பாக இதை நிறைவேற்றுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.